அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தண்டனையாக இருந்த உங்களுடைய வாழ்வு புது பொலிவு பெறக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. ஐந்தாம் இடம் ஆறாம் இடத்திற்கு பனிரெண்டாம் இடம் என்பதால் கடன் தொல்லைகள் பகை குறையுங்க. பனிரெண்டுக்கு உரியவர் விரய சுக்கிரன் ஆறில் அமர்வது நல்லதுதான்ங்க. அது மட்டும் இல்லாம இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. புதன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் பொருளாதார மேம்பாடு உண்டுங்க. நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஏழில் குரு அமர்ந்து ராசியை பார்ப்பதால் சுப காரியங்கள் தடையின்றி நடக்கும் வாய்ப்பு உண்டுங்க. எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்குங்க. சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல விதமாக முடியுங்க. தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கூடக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் அஷ்டமத்தில் மறைந்திருப்பதோடு தனாதிபதி சுக்கிரனோடும் இணைந்திருக்கிறாரு. இதனால் புத சுக்கிர யோகம் உருவாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்கள்ல குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கு ஏற்ப இந்த வாரம் எல்லா நாட்களும் இனிய நாட்களாக அமையுதுங்க. தொட்டது துலங்குங்க. தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருப்பதால உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. வெற்றி படிக்கட்டின் விளிம்பில் ஏற நண்பர்கள் உங்களுக்கு உதவி புரியக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. அதே போல உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை தானாகவே வந்து சேர இருக்குதுங்க. அதே போல பொருளாதார நிலையில் உயர் உயரக்கூடிய தருணமாகவும் இருக்குது. கல்யாண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் செல்கிறாருங்க. அதாவது சுக் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி சுக்கிரன் பலம் பெறும் இந்த நேரம் புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்குங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கவனம் செலுத்த இருக்கீங்க. அதே போல செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. பணம் பல வழிகளில் வந்து பை பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. அதே போல் மனதில் நினைத்ததை மறுகணமே செய்து முடிக்க இருக்கீங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்திருக்குதுங்க. அதன் மூலம் வருமானம் வந்து சேர இருக்குது. உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் அன்பிற்கு பாத்திரமாக கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் புதன். அவர் சப்தமஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாரு. எனவே கல்வி மற்றும் கலை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அரசு வழி ஆதரவு உண்டுங்க. அரசாங்க வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அந்த முயற்சி கை கூட இருக்குது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் வரலாங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்விக்குங்க. வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரலாங்க. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவ விருதுகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் அவ்வளவு ஆதரவாக இல்லைங்க. ராகுவினாலும் நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய பணிகள்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல மேலதிகாரிகளுடன் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. சக ஊழியர்களுடன் முக்கிய அலுவலக விஷயங்கள் பற்றி விவாதிக்க கூடாது. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு இந்த வார கிரக நிலைகள் அவ்வளவு சாதகமாக இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இருந்தாலும் இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம் என்பதை மீண்டும் மீண்டும் கிரக நிலைகள் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உற்பத்தியை கட்டுப்பாடில் வைத்துக் கொள்ளுங்க. தொழிலை விருத்தி செய்யும் திட்டம் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை ஒத்தி போடுவது மிக மிக அவசியங்க. ஏன்னா வர்த்தகத்துறையை கட்டுப்படுத்தும் சனி, செவ்வாய், ராகு மற்றும் சுக்கிரன் ஆகிய நால்வரும் ஆதரவாக சஞ்சரிக்கவில்லைங்க. இதனால் நிதி நிறுவனங்களுடைய நெருக்கடி கவலை அளிக்குங்க. புதிய முயற்சிகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் ஒத்தி போடுவது மிகவும் அவசியங்க. பல இடங்களில் கூட்டாளிகள் பிரச்சனைகள் உண்டாகுங்க. அத்தகைய தருணங்கள்ல தினமாக நிதானமாக சிந்தித்து சாதுரியமாக நடந்து கொண்டால் விபரீத பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியுங்க. வெளிநாட்டு பயணங்கள் பலன் தராது, ஆதலால் தவிர்ப்பது நல்லதுங்க. ஒரு சிலர் வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. கிரக நிலைகளின்படி அவற்றை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறந்த முன்னேற்றம் கூட ஏற்படலாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. விருச்சக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஏழு நாட்கள் பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டுள்ள இத்தருணத்துல புதன் சாதகமாக இல்லைங்க. படிப்பில் மனதை ஊன்றி செலுத்துவது கடினமாக இருக்குங்க. உடல் நலன்ல சிறிது பாதிக்கப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. சேர்ந்தாற்போல் சில மணி நேரம் படிக்க இயலாதபடி சோர்வும் அசதியும் மேலிட இருக்குது. படிக்க உட்கார்ந்தால் தூக்க உணர்ச்சி அதிகரிக்குங்க. கூடுமான வரையில் இரவில் வெகு நேரம் கண் விழித்து படிப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. உடன் படிக்கும் நண்பர்களுடன் வெளி செல்வதையும் தேவையற்ற அலைச்சலை கண்டிப்பாக தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் அர்த்தாஷ்டக ராசியில் சனியுடன் இணைந்திருப்பது நல்லதல்லங்க. வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்காது. அதனால் வருமானம் எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாக தாங்க இருக்கும். உங்களுக்கு ஆதரவாக அமைந்திருக்கிறாருங்க. அதே போல முதல் இரண்டு நாட்கள் வரை வயல்ல எந்தவித பிரச்சனையும் இராது என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நலன்களை காக்கும் பிரதான கிரகமாகிய குரு உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. முதல் இரண்டு நாட்கள் சிறந்த முன்னேற்றத்தையும் நன்மைகளையும் நீங்க எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஏழாம் இடத்து சூரியன் ராசியை பார்ப்பதால் இடமாற்றங்கள் ஏற்படலாங்க. அரசாங்க காரியங்களாக அலைச்சல்கள் அதிகரிக்குங்க. செவ்வாய் ராகுவோடு இணைந்திருப்பது சகோதர உறவுகள் சற்று முரண்பாடாக இருக்குங்க. கவனம் தேவை. சில காரியங்கள் சிரமப்பட்ட பின்புதான் முடியுங்க. அர்த்தாஷ்டம சனி நடப்பதால தாயார் உடல்நிலையில கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது துர்க்கையை வழிபட தொல்லைகள் அகலும்.